எனக்கு மருதாணி வச்சுக்க ரொம்பவே பிடிக்கும். இன்ஸ்டாகிராம்ல இந்த டிப் வீடியோலாம் பார்க்கும்போது உண்மையாலுமே இவ்வளோ செவக்குமா, ஒரு டைமாவது ட்ரை பண்ணிடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நம்ம சென்னிமலையிலேயே வண்ணக்கரங்கள் இன்ஸ்டா பேஜ்ல அவைலபிளா இருந்துச்சு. ஒரு கம்ப்ளீட் பிரைடல் கிட்டே 250க்கு தராங்க. எவ்வளோ டைம் மருதாணி வச்சாலும் கை செவக்கிற அளவுக்கு நெகம் செவக்காது. ஆனா நெயில் கோன் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா செவந்திருந்ததுங்க. இந்த ஹென்னா டிப்பை யூஸ் பண்றது அவ்வளோ ஈஸிங்க. உள்ள ஒவ்வொரு ஃபிங்கரா விட்டு எடுத்தா மட்டும் போதும். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டா ட்ரை பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் ரிசல்ட்டை பார்க்கும்போது உண்மையாலுமே I am ஃப்ளாட்டுங்க. ஏன்னா அவ்வளோ அழகா செவந்திருந்தது. அப்படியே அவங்களோட பிரைடல் கோனையும் ட்ரை பண்ணிடலான்னு லெஃப்ட் ஹேண்ட்ல எனக்கு தெரிஞ்ச டிசைன்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். மூணு பிரைடல் கோன், நெயில் கோன் ஒன்று, henna dip, seal and spray, after care oil, பாம்னு எல்லாமே இந்த கிட்ல வந்துடுறங்காட்டி ஒரு ப்ரொஃபஷ்னலாக மெஹந்தி வச்சுக்கிட்ட ஃபீல் கிடைச்சிதுங்க. இந்த அளவுக்கு நம்ம கை செவந்திருந்ததுன்னா நம்மளே கையை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க.